Hi friends, Chennai cooking விஸ்க்கு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி நம்ம வடகறி எவ்வளோ ஈஸியாக செய்கிறதுன்னு பார்ப்போம், டேஸ்டியாக செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். வாங்க, நான் கால் கிலோ கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதனால் ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் நல்லா ஊறிடும், அரைக்கிறதுக்கும் நமக்கு புஷ்ஷுன்னு வரும். பாருங்கள், அரைக்கிறதுக்கு நம்ம எப்படி அரைக்கலான்னு அதை பார்ப்போம். கடலைப்பருப்பை அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நான் சோம்பு சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். பிறகு பார்த்திங்கன்னா மஞ்சாத்தூள், உப்பு, ஒரு மூணு பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு இதை சேர்த்து அரைச்சி நம்ம எண்ணெயில் விட்டு எடுத்தோன்னா அப்போ தான் அந்த தொட்டு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இல்லைன்னா வெறும் பருப்பாக போட்டு அரைச்சி எடுத்தோம்னா அந்த பருப்பு வந்து ரொம்ப சல்லுன்னு இருக்கும். இது இட்லியில் தொட்டோ இல்லை சப்பாத்தியோ இல்லை பூரியோ ஏதோ ஒன்று நம்ம தொட்டு சாப்பிடும்போது தோசை கூட டேஸ்ட்டாக இருக்கும். எதுக்கு வேணாலும் நம்ம தொட்டு சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி நல்லா சாஃப்டாக வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இதுக்கு தேவையான இது பார்த்திங்கன்னா வெங்காயம் மூணு, இஞ்சி பூண்டு விழுது ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, பூண்டு ஒரு பத்து பல் எடுத்து நல்லா சீவி வச்சுருக்கேன். பாருங்கள், அப்போ தான் நல்லா வதங்கும். தக்காளி ரொம்ப போடக்கூடாது, ஏன்னா புளிப்பு எடுத்துரும். இங்கே பாருங்கள், கடாயை நல்லா காய வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான எண்ணெயை அதில் ஊற்றிக்கலாம். இது போதுமான எண்ணெய். ஏன்னு கேட்டிங்கன்னா இதை நம்ம சுட்டி எடுத்துகிட்டு இதுலேயே நம்ம வந்து வடகறியும் செஞ்சுக்கலாம். இப்படி சும்மா ஒரு ஸ்பூனில் எடுத்து நம்ம தட்டி தட்டி அதில் போட்டுக்கிட்டோம்னா வெந்துடும். இப்போ பாருங்கள், அடியில் வெந்துடும். இதை வந்து நம்ம திருப்பி போட்டு ஒரு தடவை வேக வச்சுட்டு நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். பாருங்கள், இது ரொம்ப ஈஸியானது தான் இந்த வேலை. வடகறினா சில பேர் செய்வாங்க, டேஸ்ட்டு வரலன்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப ஈஸி தாங்க, ஒன்றும் இல்லைங்க. இந்த பருப்பு கூட நம்ம கொஞ்சம் காரம் சேர்த்து அரைச்சிட்டு பிசைஞ்சு நம்ம அதில் போட்டோம்னா அந்த காரம் வந்து நல்லாயிருக்கும். சில பேர் பருப்பு அதில் வந்து எதுவுமே போடாமல் அரைச்சிட்டு செய்கிறதுனால கொஞ்சம் சல்லுன்னு இருக்கும். பாருங்கள், இதில் வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து தூக்கலாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து நம்ம போட்டுக்கலாம். போட்டு பார்த்திங்கன்னா இதில் வெந்திருக்கும். வேணா பாருங்கள், உங்களுக்கு எப்படி நான் உடச்சி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூடாக இருக்குது பாருங்கள், இது மாதிரி தான் இருக்கும். இது நம்ம என்ன பண்ணலான்னா சூடு ஆறின பிறகு நம்ம எல்லாத்தையும் உதிரியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வாங்க நம்ம ரெடி பண்ணலாம். இப்போ அந்த எண்ணெய் தாங்க, அதில் வந்து நம்ம பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய் ஏலெல்லாம் போட்டு நம்ம இதை வதக்கிக்கலாம். வெங்காயம் போட்டு வெங்காயம் வதங்கும் போதே நம்ம வந்து பூண்டையும் கொஞ்சம் போட்டு வதக்கிடலாம். நம்ம தனியாக வதக்கினோம்னா அந்த பூண்டு வந்து வதங்காது, நெருக்கு நெருக்குன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இது கூடவே போட்டு நம்ம வதங்கினா தான் இந்த பூண்டு நல்லாவே வதங்கிடும்.
அந்த பூண்டு வதங்கின பிறகு தான் நம்ம இஞ்சி பூண்டு விழுதை போட்டு நம்ம நல்லா வதக்கணுங்க. பாருங்கள், நான் சொன்ன மாதிரி அந்த பூண்டை போட்டுக்கணும் முதல்ல, அப்போ தான் வந்து சரிப்படும். வடகறி ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் செய்யலாங்க. இது ரொம்ப நேரம் ஆகுதுன்னெலாம் யோசிக்கவே வேண்டாம். ஒரு மூணு மணி நேரம் ஊறிடுச்சுன்னா நம்ம எடுத்து அதை அரைச்சிட்டு பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கியாச்சு. இது ரொம்ப ஈஸிங்க. இது அந்த வடையை சுட்டு எடுத்து வச்சுட்டு நம்ம இதெல்லாம் வதக்கிட்டு வதக்கிட்டு நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்கும் போது அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம நம்ம போட போகிறோம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. இந்த வடகறி செய்கிறது ரொம்ப சிம்பிள். எல்லாருக்கும் பிடிச்சது வேறு இந்த வடகறி. அதனால் நம்ம சிம்பிளாகவும் செய்யலாம், டேஸ்டியாகவும் செய்யலாம். இது ரொம்ப சிம்பிள் தான். இது கடலைப்பருப்பு நம்ம எப்படி அரைக்கிறோன்ற மெத்தடில் தான் இருக்குது நம்ம டேஸ்ட்டு. பாருங்கள், இதெல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து தேவையான தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சிங்களா? இப் பாருங்கள், வதங்கிடுச்சு. இப்போ ஒரு ரெண்டு சொம்பு ஊற்றி நம்ம நல்லா கொதிக்க விடலாம். கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பு கூட கொஞ்சமாக போட்டால் போதும், ரொம்ப வேண்டாம். நம்ம ஆல்ரெடி அந்த பருப்பில் போட்டு நல்லா வேக வச்சுருக்கோம். பாருங்கள், இது மாதிரி தான் நம்ம வந்து ஆறின பிறகு நல்லா உதிரியாக செ எடுத்து வச்சுருக்கேன். நல்லா உதிரி பண்ணிக்கிட்டால் தான் நம்ம கொதிக்கிற தண்ணியில் போட முடியும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இதில் நம்ம போட்டு கலக்கும்போது ரெண்டும் சேர்ந்து மிக்ஸ் ஆகி ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஒரு ஸ்மெல்லும் நல்லா வரும். பாருங்கள், முதல்லே கறிவேப்பிலையை போட்டுடணும். இறக்கும் போது தான் நம்ம கொத்தமல்லி போடணும். அப்போ தான் அது பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க, அதை மூடி வச்சாச்சுங்க. இப்போ ரெடியாக இருக்குது வடகறி. திறந்து பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ வாசனையாக ஒரு வடகறி ரெடியாக இருக்குது. வாங்க, ரெடி ஆயிடுச்சு. ஒரு சாஃப்டான இட்லிக்கு வடகறி வச்சு நம்ம சாப்பிடுவோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது சாஃப்டான இட்லி வடகறியும்.